அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from FF Fusion. Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்களோட ஈத் ப்ரிப்ரேஷன் vlog தான். ஈத் ப்ரிப்ரேஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு செய்கிறதெல்லாம் இந்த பிஸ்கெட், குக்கீஸ் இதெல்லாம் செஞ்சு வச்சுருவோம். அதெல்லாம் பெருசாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஃபாரமாக செஞ்சிட்ருக்குறாங்க. அவங்க செய்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்தது தான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வருஷம் வந்து பிஸ்கெட்லாம் செஞ்சது வந்து ஃபாரா அப்புறம் அவள் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஃபாரா வந்து எங்கள் வீட்டில் இப்போ இது வந்து லாஸ்ட்டாக அந்த பிஸ்கெட் வந்து செஞ்சிட்ருக்கிறா. இதுக்கு முன்னாடி வந்து அவள் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து அவங்க வீட்டில் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற வேலை வந்து இருக்குது. க்ளீன் பண்ணிவிட்டு புது பெட்ஷீட்லாம் போட்டு விட்டுட்டாலே நமக்கு வந்து ஈத் வைப் வந்த மாதிரி ஆயிரும். ஏன்னா எல்லாமே புதுசாக வந்து போடுறப்ப கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து எனக்கு வந்து த்ரோட் பெயினாக இருக்குது. அதனால தான் வந்து சரியாக பேச முடியல. ஸோ கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எப்போதுமே வந்து ஃபிட்டட் பெட்ஷீட் தான் வாங்குவேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து கலையாமையும் இருக்கும். இப்போ நான் கலட்டுறப்பவே எவ்வளோ கஷ்டப்பட்டு கலட்டுறேன் அப்படிங்கிறது வந்து தெரியும். இந்த மாதிரி ஃபிட்டட் பெட்ஷீட் போட்டு விட்டோம்னா நம்ம டெய்லி லைட்டாக மேலே மட்டும் தட்டி விட்டால் போதும். டெய்லியுமே வந்து பெட்ஷீட்டை வந்து நம்ம எடுத்து எடுத்து கலட்டி மாட்டணும்னு அவசியம் இல்லை. அப்படியே அது போட்ட மாதிரியே இருக்கும். இன்றைக்கி நான் வாங்கிட்டு வந்திருக்கிறது இந்த புது பெட்ஷீட் தான். இந்த புது பெட்ஷீட் தான் இப்போ வந்து போட போகிறோம். இது வந்து எனக்கு கலர் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ப்ளூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனாலே தான் இந்த கலர் வந்து வாங்கியிருந்தேன். அதே மாதிரி ஃப்ளாரல் டிசைன் தான் வந்து இந்த டைம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த பெட்ஷீட்டை வந்து போட்டுடலாம். நான் மோஸ்ட்லி வந்து ஃப்ளாரல் டிசைன் தான் வந்து வாங்குவேன். ஆனால் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஒரு மாதிரி கிரிட் பேட்டர்ன் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து பிடிக்கும்.
இந்த ரூம் வந்து தசீமோட ரூம் தான். ஆனால் தசீம் வந்து தனியாக ரூம்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் இப்போதைக்கு இதை வந்து கெஸ்ட் ரூமாக தான் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த கெஸ்ட் ரூம் மட்டும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வந்து பெட்ஷீட்லாம் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு கெஸ்ட்லாம் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த ரூம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ஷீட்லாம் வந்து போட்டு விட்டாச்சு. போட்டதுமே வந்து பார்க்குறதுக்கு ரூமே புதுசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் வந்து வீட்லேயும் சரி ரூம்லேயும் சரி நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்க மாட்டேன். முக்கியமாக எது தேவைப்படுதோ அதை மட்டும் தான் வந்து வாங்கி வச்சுருப்பேன். ரொம்ப நிறைய ஜாமான் சேர்த்துட்டோம்னாலும் அதை க்ளீன் பண்ணுறதும் கஷ்டம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணுறதும் கஷ்டம். ஸோ இந்த மாதிரி ரூம் வந்து ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் என்னோடய அடுத்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசீம் அழைச்சிட்டு போய் அவருக்கு வந்து ஹேர் கட் பண்ணணும். ஹஸ்பண்டும் நானும் தான் சேர்ந்து தான் வந்திருக்கோம் தசீமுக்கு ஹேர் கட் பண்ணுறதுக்கு. அவன் வந்து இந்த அளவுக்கு பொறுமையாக காமிக்கிறது எனக்கு வந்து பெருசாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா எப்போதுமே ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பான். இந்த டைம் நானும் வந்து ரொம்ப ரொம்ப டைமாக வந்து ஹேர் கட் பண்ணுறதுக்கு நான் வரவே இல்லை. இந்த டைம் தான் நான் வந்திருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் அவன் ஹேர் கட் பண்ண காமிக்கவே மாட்டான். இப்போ ரொம்ப ஆசையாக பார்த்துட்ருக்குறான் அவன் ஹேர் கட் பண்ணுறத. அவருக்கு வந்து ஹேர் கட் பண்ணுறதுக்கு பெருசாக நான் வரமாட்டேன், ஹஸ்பண்ட் மட்டும் தான் போவாங்க. இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு ஒரு வேலை இருந்துச்சு அப்படிங்கிறதுனால நானும் கூட சேர்ந்து வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து எங்களோட டே இந்த மாதிரி தான் போச்சு. கொஞ்சம் குக்கீஸ் செய்கிறது, அதுக்கப்புறம் வந்து வீடு க்ளீன் பண்ணுறது, தசீமுக்கு ஹேர் கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டைம் வந்து ஓட்டியாச்சு. இன்றைக்கி வந்து 28வது நோம்பு, நாளைக்கு வந்து ஒரு நாள் இருக்குது. இன்றைக்கி நைட் வந்து இப்போ ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லோரும் சேர்ந்து வந்து மெஹந்தி போட்டுக்கலான்னு. மெஹந்தி வந்து பார்த்திங்கன்னா சுஹா ஹென்னா அப்படிங்கிறவங்கள்ட்டேருந்து தான் வந்து வாங்கியிருந்தோம். அவங்க வந்து மலேசியாலே இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் வந்து நான் கொடுக்குறேன். அவங்கள்ட்டேருந்து தான் நான் வந்து மெஹந்தி வந்து வாங்கியிருந்தேன். அதே மாதிரி அவங்களோட வாட்ஸ்அப் லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மெஹந்தி வந்து நல்லா போடுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸ்டெயின் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் ஈத் அன்னைக்கு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த மாதிரி மெஹந்தி வந்து போட்டு விட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் மெஹந்தி போட்டு விட்டுட்டு நாங்களும் வந்து வீட்டுக்கு போயிட்டு மெஹந்தி வந்து போட்டுக்கிட்டோம். இங்கே வந்து மெஹந்தி போட்டு விடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானும் ஃபராவும் தான். நிறைய நிறைய டைம் வந்து ஈதுக்கு அதுக்கப்புறம் ஏதாவது ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் எப்போதுமே நாங்கள் தான் வந்து மெஹந்தி வந்து போட்டு விடுவோம். எல்லாருக்கும் எங்கள்கிட்ட மெஹந்தி போட்டுக்கிறதுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் தான் வந்து மெஹந்தி போட்டு விட்டுட்ருக்கோம்.
நெக்ஸ்ட் டேலேருந்தே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இப்போ 11 மணிக்கிட்ட ஆகுது. இன்றைக்கி வந்து 29வது நோன்பு. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் ப்ரிப்பரேஷன் எல்லாம் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு 30 நோன்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் இன்றைக்கே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் இருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. சரியான காற்றும் மழையுமா இருக்குது. காற்றுல வந்து ஏணி எல்லாமே வந்து உளுந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா காற்றடிக்கிறதுனால அந்த லைட்டெல்லாம் வேறு போட்டு வச்சுருக்கோமா, ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருந்தது. செம்ம காற்றாக இருக்குது பாருங்கள் வெளியிலலாம். நான் வந்து காலையில் சஹர் டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா வடைக்கு அதுக்கப்புறம் இட்லிக்கெல்லாம் வந்து ஊற வச்சுட்டேன். வடைக்கு வந்து தனியாக ஊற வச்சுருக்கேன். அப்புறம் இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இட்லிக்கு வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃப்ரெண்டு தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அவங்க வரப்பவே வந்து நமக்கு வந்து பெருநாளைக்காக இந்த ப்ரௌனி வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்து குக்கீஸ் வந்து வீட்டில் செஞ்சுருக்காங்க. குக்கீஸ், பிஸ்கெட் இதெல்லாம் வந்து வீட்டில் செஞ்சுருக்காங்க. இது வந்து பைனாப்பிள் தாட் அது வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இன்னும் சூடு ஆறல, அதனால வந்து ஓப்பனாகவே வச்சுருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த செம்பரேட், அப்புறம் வந்து இந்த ரெயின்போ பிஸ்கெட் இது எல்லாமே வந்து எடுத்து வந்திருக்காங்க. இது எல்லாமே வீட்டில் செஞ்சது தான். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கப்ஸில் இருக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளேக்ஸ் பிஸ்கெட் தான் வந்து செஞ்சுருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் குக்கீஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த ரெயின்போ பிஸ்கெட் இது எல்லாமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து செஞ்சாங்கன்னு சொல்லியிருந்தேன்னே அதுதான். ஸோ இது பாருங்கள், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லா திறக்கிறப்பவே நல்லா வந்து வாசமாக இருக்குது. நல்லா ஹனி போட்டு கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த தாட் வந்து நல்லா மணமாக இருக்குது. இப்போ எதுவுமே எங்களால் டேஸ்ட் பண்ண முடியாது, நாங்கள் எல்லாருமே நோன்பு வச்சுருக்கோம் அதனால். ஆனால் பாக்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுறப்பவே வந்து நல்லா வாசமாக இருந்துச்சு. இந்த பைனாப்பிள் தாட், அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ளவர் ஷேப்பில் இருக்குல்ல இந்த தாட், இது ரெண்டுமே வந்து அவங்க மட்டும் தனியாக தான் செஞ்சுருக்காங்க. அந்த டைமில் தான் ஃபாரா வந்து இங்கே நியூட்டலா தாட் வந்து செஞ்சிட்ருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து செஞ்சுருக்கோம். இந்த பிஸ்கெட்ஸ்லாம் வந்து தான் இந்த டைம் வந்து பெருநாளைக்கு நாங்கள் வைக்க போகிறோம். இந்த ரெயின்போ பிஸ்கெட் வந்து இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதே கிடையாது. அதாவது சாப்பிட்ருக்கேன், நான் செஞ்சு ட்ரை பண்ணது கிடையாது. இந்த டைம் வந்து பிள்ளைங்களாம் வந்து செஞ்சுருக்காங்க. அவங்க எப்படி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து வீடியோவும் எடுத்து வச்சுருக்காங்க. இன்ஷால்லா அதை வந்து நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஷார்ட்ஸ் தாமா எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஷால்லா நான் ஷார்ட்ஸில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளேக்ஸ் போட்டு ஹனி போட்டு ஒரு குக்கீஸ் மாதிரி செஞ்சுருக்காங்க. இதுவுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. அதாவது இது வந்து நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணல, நோன்பு திறந்துட்டு தான் வந்து டேஸ்ட் பண்ணியிருந்தோம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா தசீம் குட்டி தான் இப்போ டேஸ்ட் பண்ண முடியும். அவர் மட்டும் தான் நோன்பு வைக்கல. இந்த பைனாப்பிள் தாட் சொல்லவே வேணாம், அவ்வளோ சூப்பராக இருந்தது.
இந்தா. நல்லா இருக்கா? மூணு சொல்லிட்டு போயிட்டான்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுற வேலைலாம் இருந்தது, அதுதான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். வழக்கமாக எல்லா டைம்லேயும் நோம்பு டைமில் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுற வேலை இருக்கும். ஏன்னா அந்த ஓரம் அடிக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோட சாரீ தான், அவங்களோட சாரியை தான் வந்து இங்கே ஓரம் தைச்சிட்ருக்கிறேன். பார்த்திங்கன்னா சாரீ வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கலரும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அப்படியே மடித்து வைக்கிறப்பவே ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபாராமோட ட்ரெஸ்ஸும் வந்து ஆல்ட்ரு பண்ண வேண்டியது இருந்தது. அவங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஆல்ட்ரு பண்ண சொல்லியிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் பிடிச்சிட்ருக்கிறேன். நெக்ஸ்ட்டு என்னோடய சாரீஸ்லாம் வந்து ஓரடிக்க வேண்டியது இருக்குது, அதையுமே வந்து ஓரம் தச்சு வைக்கணும். இந்த மாதிரி மிஷினை வந்து எடுக்கிறப்ப எல்லா வேலையும் வந்து முடிச்சிடணும். என்னென்ன துணி தைக்கிறதுக்கு நம்ம வச்சுருக்கோமோ அதை எல்லாத்தையும் சேர்த்து தைச்சி முடிச்சிடணும். ஏன்னா தனியாக வந்து திரும்ப மிஷின் எடுத்து தைக்கிறதுக்கு உண்மையிலேயே அலுப்பாக தான் இருக்கும். ஆனால் மிஷின் எடுத்து தைக்க உட்காந்துட்டோன்னா அடுத்தது என்ன இருக்குது, அடுத்தது என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ தைச்சி முடிச்சுட்டு அடுத்த வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதுதான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கிறேன். ஆக்சுவலாக நாளைக்கு லஞ்சுக்கும் சேர்த்து தான் வந்து மட்டன் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க, லஞ்ச் வந்து அங்கே சாப்பிட வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் தான் நம்ம வீட்டில் வந்து குக் பண்ண போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வந்து ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டு ஃபேமிலிலாம் வந்து இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கொஞ்சம் நிறையா தான் குக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான மட்டன்லாம் தான் இங்கே வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கிறேன். ஸோ இப்போயே வாஷ் பண்ணி வச்சிட்டோன்னா நைட்டு வந்து நம்ம இந்த மட்டன் வந்து தாளித்து விட்டுடலாம். இப்போ தனித்தனியாக பிரித்து வச்சுட்டோம் பாருங்கள், இன்னொரு தடவைக்கு குக் பண்ணிக்கலாம் இதை. இன்றைக்கி மஹரிப்க்கு அப்புறம் தான் தெரியும் நாளைக்கு பெருநாவா இல்லை நாளைக்கு பெருநாவான்னு. அது தெரிஞ்சதுக்கப்புறம் தான் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். இப்போதைக்கு இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபாராவோட ரூமில் தான் வந்து பெட்ஷீட் போகிறதுக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து ஃபாராவே வந்து போட்டு விட்டுருவாங்க. நான் வந்து வேறு ஏதாவது வேலை பார்த்துட்ருக்கிற நேரத்தில் ஃபாரா வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துருவா. ஃபாரா ரூம்லேருந்து பார்க்குற வியூ வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபாராவும் ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பெட்ஷீட் எல்லாம் வந்து போட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக இருக்குல்ல, பெட்ஷீட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எங்கள் ரூமுக்கு தான் வந்து பெட்ஷீட் மாற்றுற வேலை இருந்துச்சு. அதையுமே வந்து ஃபாராமா தான் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா வந்து நான் வந்து மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து இந்த ஹெல்ப் வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி நானும் ஃபாராவும் தான் ஃபுல் வேலையுமே பார்த்தோம். குக்கிங்லேயா இருக்கட்டும், வீடை க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், நானும் அவ்வளோ தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே வந்து ஒரு 2-3 நாளாக சரியான வேலையாக தான் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் போயிட்டுருக்கு. அவளுக்கும் காலேஜ் வந்து லீவாக இருக்கிறதுனால இந்த வேலையெல்லாம் வந்து சேர்ந்து பார்க்க முடியுது. இல்லைன்னா ரெண்டு பேருக்குமே வந்து கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஸோ லீவ் டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இதெல்லாம் பார்க்கலாம்ல. சாட்டர்டே சண்டே 2 நாளும் தான் நாங்கள் வந்து வீடு க்ளீன் பண்ணுறது இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருந்தோம். மண்டே வந்து ஈத் அப்படிங்கிறப்ப.
இந்த ரூமுக்கு வாங்கியிருக்கிற இந்த பெட்ஷீட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைனில் வந்து வாங்கியிருக்கோம். இது எல்லாமே வந்து பெட்ஷீட்லாம் ஏயான் இல்லைன்னா வந்து சோகோ அந்த மாதிரி இடத்துல தான் வந்து வாங்குறது. ஏன்னா மற்ற இதெல்லாம் வாங்கணுன்னா சீக்கிரமாகவே வந்து வெளுத்து போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை தடவை துவைச்சாலும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுனால அங்கே தான் வந்து மோஸ்ட்லி வாங்குகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெட்ஷீட் வாங்குறது வந்து மோஸ்ட்லி ஒரு வருஷத்துக்கு இதே தான் யூஸ் பண்ணுவோம். துவைச்சி துவைச்சி திரும்ப திரும்ப இதே தான் யூஸ் பண்ணிக்குவோம். நெக்ஸ்ட் இயர்க்கு புது பெட்ஷீட் வந்து நோம்புக்கு அந்த மாதிரி தான் மாற்றுறது. ஒரு 2 பெட்ஷீட் மாதிரி வாங்கி வச்சுட்டு அதையே வந்து மாற்றி மாற்றி போட்டுக்குவோம். ஸோ எவ்வளோ தடவை துவைச்சாலும் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ஃபேட் ஆகாது. புது பெட்ஷீட் இதெல்லாம் போட்டதுமே பார்க்குறதுக்கு ரூமே வந்து நல்லா க்ளீனாக நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீடு வந்து இந்த மாதிரி க்ளீனாக நீட்டாக இருக்கிறப்பவே பார்க்குறதுக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. ஆனால் அதுவுமே நானும் ஃபாராவும் மட்டும் தான் க்ளீன் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மெய்டு வந்து எப்போதுமே மண்டே மட்டும் தான் வருவாங்க. அவங்க வந்து இந்த வாரம் வர முடியல, ஏன்னா அவங்களுக்கும் பெருனா இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்களால வந்து வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நாங்கள் 2 பேரும் மட்டும் தான் வந்து வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். அல்ஹம்துலில்லாஹ் எல்லா வேலையும் முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து ஈத் அப்படிங்கிறதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எல்லாருக்கும் வந்து ஈதுல் ஃபித்ர் பெருநாள் வாழ்த்துக்கள். நம்ம வந்து இன்ஷால்லா ஈத் vlogல பார்க்கலாம். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.